என்ன நம்பால குரல கேக்குது? முனியம்மா பாத்தியா, என்கிட்ட பேக்கரிக்கு போய் பண்ணு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு இங்க வந்து இந்த சப்ப முகம் கூட கூத்தடிச்சிட்டு இருக்க. என்னை ஏமாத்திட்டு இல்ல, நான் கோச்சுக்கிட்டு போறேன் போ.
போ போ போ, நீ ஒன்னும் வேணா போ.
அப்பாடா கிடைச்சிச்சுடா. இனி ஸ்நாக்ஸுக்கு கவலையா இல்லை, ஒரு மாசம் வச்சுச்சோம். என்ன நைனாவை காணோம்? ஆஹா, கடைக்குள்ள வரக்குள்ள அந்த சிவப்பு சேலை கட்டின ஆண்டியை திரும்பி திரும்பி பார்த்துட்டு வரக்குள்ளே நினைச்சேன் கம்பியை நீட்டிடுவார்னு. நினைச்ச மாரியே நீட்டி விட்டாடுறா. சாப்பிட்ட பாத்திரம்லாம் அப்படியே கிடக்குதே, கழுவுடான்னு சொன்னதுக்கு நான் என்ன உனக்கு அடிமையான்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு ஊட்ட விட்டா வெளில போறேன். ஏறா ஏறா வண்டியில. ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஊரை சுத்துறதுக்கு இது ஒரு சாக்கு. இன்னொரு வாட்டி ஊட்ட விட்டு வெளில போனா காலை உடச்சு விடுவோம். போடுவார் ராஸ்கோல். குந்தினியடா. ம், இந்தா இந்த சட்டையை மாட்டு.